பதற்றம் நீக்கி பக்குவம் சேர்க்கும் பரவச மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் எண்பத்து ஏழு, பகை மாட்சி. Chapter eighty seven, Noble Hostility.
நீங்கான் வெகுளி நிரையிலன் எஞ்ஞான்றும் யாங்கெனும் யார்க்கும் எளிது. கோபத்தை நீக்காதவன், பொறுமை இல்லாதவன் ஆகியோரை எவர் வேண்டுமானாலும், எப்போது வேண்டுமானாலும், எங்கு வேண்டுமானாலும் எளிதில் தோற்கடித்து விட முடியும். The wrathful, restive man is prey to any, anywhere, any day. People who fail to leave the anger and devoid of patience can be defeated easy by anybody, anywhere, at any time.